أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரா முஹம்மதை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் 16, 17, 18 மற்றும் 19ஆம் வசனத்தினுடைய விளக்கங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் நேற்றைய தினம் 18வது வசனத்தில் அல்லாஹு தாலா இறை மறுப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள், முனாஃபிகீன்கள் இவர்களையெல்லாம் பார்த்து என்ன அவர்கள் திடீரென்று அவர்களின் மீது மறுமை நாள் வந்துவிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களா? அதனுடைய அடையாளங்கள் திட்டவிட்டமாக வந்துவிட்டன என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய அந்த சொற்றொடருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமை நாளை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பற்றியும், அல்லாஹு தாலா ஏற்கனவே மறுமை நாளை பற்றி குர்ஆனில் எப்படி சொல்லுகின்றான் என்பதை பற்றியும் 4 வசனங்களை கொண்டு நாம் பார்த்தோம். அடுத்த சொற்றொடரில் அல்லாஹு தாலா ஃபஅன்னா லஹும் இதா ஜாஅத்ஹும் திக்ராஹும், ஒருவேளை மறுமை நாள் வந்துவிட்டால் அது வந்துவிட வேண்டும் என்று இவர்கள் ஏளனமாக ஆசைப்படுகிறார்கள். ஒருவேளை அந்த மறுமை நாள் வந்துவிட்டால் கண்டிப்பாக அன்றைய தினத்தில் இவர்கள் கை சேதப்படுவார்கள், வருத்தப்படுவார்கள். ஆனால் இவர்களுக்கு வரக்கூடிய அந்த அறிவுறுத்தல் எந்த விதமான பயனையும் அவர்களுக்கு தராது. அவர்களுக்கு ஒரு நாலேஜ் வரும் மறுமை நாளில், அடடடடா நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்முடைய வாழ்நாளை நாம் சிதைத்து விட்டோமே, குர்ஆனுடைய ஆயத்தும் ஹதீஸும் நமக்கு புரிந்தது, நமக்கு பார்வை தெரிந்தது, குர்ஆன் ஆயத் தெரிந்தது, காதுகள் கேட்டது, ஹதீஸ்கள் நம்முடைய செவி வழியாக சென்றது, இருந்தாலும் நாம் அதை துச்சமாக கருதி அதை மறுத்தோமே, மறந்தோமே என்று மறுமை நாளில் அவர்களுக்கு நினைவிற்கு வரும். ஆனால் எந்த பயனும் அளிக்காது. ஃபஅன்னா லஹும் இதா ஜாஅத்ஹும் திக்ராஹும், எந்த யூசும் அன்றைய தினத்தில் அவர்களுக்கு வரக்கூடிய நினைவுகளால் கிடையாது என்பதை அல்லாஹு தாலா சூரா ஃபஜ்ரிலும் மிக அழகாக சொல்லி காட்டுகின்றார். ரொம்ப முக்கியமான வசனம் அது. வஜீஅ யௌமஇதின் பிஜஹன்னம், நரகத்தை அன்றைய தினத்தில் நாம் கொண்டு வருவோம், நரகத்தை கொண்டு வருவோம். மறுமை நாளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் நரகத்தை காண்பார்கள். வஜீஅ யௌமஇதின் பிஜஹன்னம், அப்போ அன்றைய தினத்தில் யௌமஇதின் யததக்கருல் இன்சான், மனிதனுக்கு வாழ்ந்த வாழ்நாள் முழுக்க, கேட்ட பயான் முழுக்க, படித்த பாடங்கள் முழுக்க எல்லாம் நினைவிற்கு வரும். இதுதானா அந்த நரகம், இப்போ இது உள்ளதான் நம்மளை போட போறாங்களா? அல்லாஹு தாலா சொன்ன அந்த வேதனைகள் எல்லாம் உண்மைதானா? ஒவ்வொரு நபர்களுக்கும் விடப்படக்கூடிய வேதனை, அந்த கடைசி நரகத்தினுடைய அடிபாதாளத்தில் ஒரு குரூப், அதுக்கு மேல ஒரு குரூப், அதுக்கு மேல ஒரு குரூப், நரகத்தினுடைய ஒவ்வொரு வேதனை. மாலிக் அவர் அலைஹிஸ்ஸலாம் நரகத்தினுடைய காவலாளியை கண் முன்னால் பார்ப்பார்கள். அவர் எப்படி அடிப்பார், எப்படி சிதைப்பார், அவர் எந்த ஒரு நரகவாதிகள் பேசுவதையும் அலட்டிக் கொள்வதையும் கொஞ்சம் கூட சட்ட செய்ய மாட்டார், பொருட்படுத்த மாட்டார். இப்படிப்பட்ட இந்த நிலையையெல்லாம் ஒட்டுமொத்த மக்களும் கண்கூடாக பார்க்கக்கூடிய நேரத்தில் யௌமஇதி யததக்கருல் இன்சான், மனிதனுக்கு எல்லாமே நினைவிற்கு வரும். ஆனால் அல்லாஹ் கேட்கிறான், வ அன்னா லஹுமு திக்ரா, அவர்களுக்கு நினைவிற்கு வந்து என்ன பயன்? நோ யூஸ். எல்லாம் நினைவிற்கு வரும், ஏன்னா டைம் முடிஞ்சு போச்சு. அவரவர்களுடைய கோட்டா அடைக்கப்பட்டுவிடும், சான்ஸ் முடிஞ்சிருச்சு. மீண்டும் ஒரு சான்ஸ், மீண்டும் ஒரு நாள், மீண்டும் ஒரு நேரம், மீண்டும் ஒரு நொடி கிடையாது. அல்லாஹு தாலா எதுவரைக்கும் ரஹ்மானாக இருக்கிறானோ அது வரைக்கும் அல்லாஹ்விடத்தில் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியதுதான். எப்போது அவனுடைய கருணையை அவன் நம்மை விட்டு திருப்பி விடுவானோ அன்றைய நாளில் யாருடைய பேச்சையும் அல்லாஹ் கேட்க மாட்டான். அல்லாஹ் பேசுவதை மட்டும்தான் அனைவர்களும் கேட்க வேண்டும். அல்லாஹ் அனுமதி தந்தாலே தவிர வேறு யாரும் அவனிடத்தில் பேச முடியாது. லா யத்தகல்லமூன் இல்லாமன் அதின லஹுர் ரஹ்மான், ரஹ்மான் அனுமதித்தாலே தவிர பேச்சு இல்லை, வாய்க்கு பூட்டு போடப்படும், எந்த எஸ்கியூஸும் கிடையாது. வாயை திறந்தாதானே எஸ்கியூஸ். அப்போ அன்றைய தினத்தில் நினைவிற்கு வந்து எந்த விதமான பயனும் இல்லை. வ அன்னா லஹு திக்ரா, பின்பு அவன் சொல்வான், யகூலு யா லைத்தனி கத்தம்து லிஹயாத்தி, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, இன்றைய தினத்தில் நான் முற்படுத்திய அந்த விஷயங்கள் தான் என்ன, எப்படி எப்படியெல்லாம் நான் செஞ்சிட்டேன், என்ன என்னெல்லாம் நான் பண்ணிட்டேன், எதை செய்யக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருந்ததோ அதையல்லவா நான் செய்தேன். யகூலு யா லைத்தனி கத்தம்து லிஹயாத்தி, முற்படுத்திய தன்னுடைய வாழ்நாளை 40 ஆண்டுகள், 50 ஆண்டுகள், 60, 70, 80 ஆண்டுகள் தான் வாழ்ந்த வாழ்நாளுடைய ஒட்டு மொத்தமும் படத்தை விட, HD பிரிண்டை விட மிக தெளிவாக அவனுடைய கண்ணுக்கு முன்னால் ஓடும். அவன் என்ன செய்தான், என்ன பண்ணான், A to Z ஒட்டு மொத்தமும் தெளிவாக அவனுடைய கண்ணுக்கு முன்னால் வரும். கை சேதப்படுவான், ஆனால் அந்த கை சேதத்திற்கு எந்த பலனும் இருக்காது. இப்போ இதை அல்லாஹு தாலா சூரத்துல் அஹ்ஸாபில் இன்னும் தெளிவாக பேசுகின்றான். மிக அழகான அந்த அன்றைய தினத்தை பாருங்கள், எவ்வளவு தெளிவான விஷயம் பற்றி அல்லாஹு தாலா பேசுகின்றான். நரகத்தை மறுமை நாளை பற்றி நபியே உம்மிடத்தில் அவர்கள் கேட்கிறார்கள். இது சூரத்துல் அஹ்ஸாப். குல் இன்னமா இல்முஹா இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் இதை பற்றிய ஞானம் இருக்கிறது என்று மக்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் நபியே என்று அல்லாஹு தாலா சொல்லிக்கொண்டு வரக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இப்போ நரகவாதிகளாக யார் மாறிவிட்டார்களோ, நரகத்தில் யார் போடப்பட்டு விட்டார்களோ அவர்களையும் பேசுகின்றான்.
நரகத்தை பார்த்து மட்டும் புலம்பல் அல்ல, நரகத்திற்குள் சென்றதற்கு பின்னாலும் அவர்கள் புலம்புவார்கள். ஆனா இது மாலிக் அலைஹிஸ்ஸலாமுக்கு கேட்காது, அல்லாஹுக்கு கேட்கும் தானே. இப்ப அல்லாஹ் அதை இன்னைக்கே நமக்கு சொல்றான். நரகவாதிகள் புலம்புவார்கள், நரகவாதிகள் கத்துவார்கள், நரகவாதிகள் என்னென்ன பேசுவார்கள் என்பதை அல்லாஹ் பேசுகின்றான். யௌம துகல்லபு உஜூஹுஹும் ஃபின்னார், நரகத்திலே அவர்களுடைய முகங்களை போட்டு நாம் வாட்டக்கூடிய நாளில் உஜூஹுஹும் ஃபின்னார் யகூலூன், அவர்கள் சொல்வார்கள், யா லைத்தனா, எங்களுக்கு ஏற்பட்ட கை சேதமே, நாங்கள் நஷ்டவாளி ஆகிட்டோம். அத்தாஅனல்லாஹ வ அத்தாஅனா ரசூலா, அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நாங்கள் கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்திருக்க வேண்டுமே, ஆனால் நாங்கள் தவறிட்டோமே. அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கீழ்ப்படியாமல் நாங்கள் மனோ இச்சைக்கு கீழ்ப்படிந்தோம், மிதண்டாவாதத்தில் ஈடுபட்டோம், தேவையில்லாமல் இருந்தோம். எல்லாம் அப்போவே புரிஞ்சுது. ஆனால் நாங்கள் அதெல்லாம் பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம், பண்ணிக்கலாம் என்ற மிதப்பில், தெனாவட்டில், திமிரில் நாங்கள் இருந்தோம். அப்போது அந்த நரகவாதிகள் மேலும் சொல்வார்கள், வகாலு, அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா, எங்களுடைய ரப்பே, இரட்சகனே, இன்னா அதானா சாதத்தனா வ குபராஅனா, எங்களுடைய முன்னோர்கள் பெரியவர்களுக்கும் எங்களிலே பெரியவர்கள் என்று யாரை நாங்கள் நினைத்தோமோ, இவருடைய உறவு துண்டிக்கப்பட்டு விடக்கூடாது, இவர் சொன்னா எப்படி நினைத்தோமோ அவர்களை நாங்கள் பின்பற்றினோம், அவர்களுக்கு கீழ்ப்பணிந்தோம், அவர்களுக்கு பின்னால் சென்றோம். ஃபஅலல்லூன சபீலா, இப்போது அவர்கள் எங்களுடைய பாதையை வழிகெடுத்து விட்டார்கள். யாரை நாங்கள் பின்பற்றி போனோமோ எங்களுடைய பெரியவர்கள், எங்களுடைய மூதாதையர்கள், எங்களை அவர்கள் ஃபஅலல்லூன சபீலா, எங்களுடைய பாதையை அவர்கள் வழிகெடுத்து விட்டார்கள். ரப்பனா, எங்களுடைய இரட்சகனே, ஆதிஹிம் லஅஃபைனி மினல் அஸாப் வல் அன்ஹும் லஅனன் கபீரா, எங்களுடைய முன்னோர்கள் முந்தியவர்கள் எவர்கள் எங்களை வழி கெடுத்தார்களோ, வழி தவற செய்தார்களோ அவர்களுக்கு நீ இரு மடங்காக வேதனையை தருவாயாக. 2 மடங்கு அவங்களுக்கு நீ வேதனை கொடு. மேலும் அவர்களை சபித்து விடு, மிகப்பெரிய சபித்தலாக சபித்து விடு. இதை நீ செஞ்சிடு, இதை நீ செய். அவர்கள் தான் நாங்கள் வழிகெடுவதற்கு இன்று நரகத்தில் இருப்பதற்கான காரணம் அவர்கள்தான். நாங்கள் செய்யக்கூடிய, நாங்கள் புத்தி கெட்டு செய்தோம், ஆனால் எங்களை வழிகெடுத்தது, வழிபெறலச் செய்தது இவர்கள்தான் என்று அவர்களுடைய முன்னோர்களையும் மூதாதையர்களும் அவர்கள் நரகத்தில் சென்றும் புலம்புவார்கள் என்பதை அல்லாஹு தாலா பேசி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, மிக முக்கியமான இந்த இடம் நாளை மறுமை நாள் வந்ததற்கு பின்னால், நரகம் கண்ணுக்கு முன்னால் தெரிந்ததற்கு பின்னால், சிராத் அவர்களுடைய கண்ணுக்கு முன்னால் தெரிந்ததற்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலே நாம் புலம்பக்கூடிய புலம்பலுக்கு நமக்கு திடீரென்று அந்த ஞான உதயம் பிறப்பதற்கான அந்த விஷயத்திற்கு எந்த மதிப்பும் அல்லாஹ்விடத்தில் இருக்காது என்பதை அல்லாஹ் இப்போதே நமக்கு புரிய வைக்கின்றான். இப்படிப்பட்ட ஒரு தினம் ஒரு நாள் வருவதற்கு முன்னால் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள் என்று குர்ஆன் ஒவ்வொரு இடத்திலும் பேசி காட்டுகின்றது. இது 18வது வசனம். பின்பு 19வது வசனத்தில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு விஷயங்களை கொண்டு அறிவுறுத்துகின்றான். ஒன்று, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீங்கள் நினைவில் வையுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இதுதான் கல்வி ஞானத்தின் உச்சகட்டமான கல்வி ஞானம், இதுதான் கல்வியினுடைய அடித்தளம். இரண்டாவது, வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வலில் முஃமினீன வல் முஃமினாத், உங்களுக்கும் நல்லவர்களான முஃமின்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த வசனத்திற்கு இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.